இந்த அமைச்சரவையில் வருகிற மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்துவதற்கு முடிவெடுத்திருக்கிறார்கள். இது மகிழ்ச்சி அளிக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வரவேற்று எமது பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இந்த கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததை நாடு அறியும். பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான பரப்புரை தீவிரமாக நடைபெற்று வரும் இந்த சூழலில் திரு ராகுல் காந்தி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை முன்னிறுத்தி பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். இத்தகைய நெருக்கடியான அரசியல் பரபரப்புக்கு இடையில், பீகார் தேர்தல் பரபரப்புக்கிடையில் இந்திய ஒன்றிய அரசின் அமைச்சரவை கூடி இந்த முடிவை எடுத்திருக்கிறது, அறிவிப்பை செய்திருக்கிறது. ஆகவே இது பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஒரு அவசர நிலைப்பாடாகத்தான் தெரிகிறது. அடுத்து நடைபெறப்போகிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது 2031 தான் நடக்கும் சூழல் உள்ளது. ஏனென்றால் 2021 கொரோனா நடந்த சூழலில், கொரோனா தாக்குதல் இருந்த சூழலில் அது தள்ளி போய்விட்டது. அடுத்து 31 நடக்கும். ஆனால் இவர்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசு 2029 முடிந்து விடுகிறது. 2029 மறுபடியும் இவர்கள் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை சந்தித்து அந்த தேர்தலிலே வெற்றி பெற்றால்தான் 2031 நடைபெறவிருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்த முடியும். எந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே இதை இப்போது அறிவித்திருக்கிறார்கள் என்ற கேள்வி இயல்பாக எழுகிறது. பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்காகத்தான் இந்த நிலைப்பாடு என்றாலும் கூட இதனை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.